திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் இன்று முதல் நின்று செல்லும் என்கிற அறிவிப்பை தொடர்ந்து அந்த ரயில் கோவில்பட்டியில் நின்று செல்வதற்கு முழு முதற் காரணமாக இருந்த தலைவர் வைகோ, இளைய தலைவர் துரை வைகோ எம்பி ஆகியோரின் முயற்சிகளை பாராட்டும் முகத்தானோ அந்த ரயிலுக்கு வரவேற்பு வழங்கும் வகையிலும் கோவில்பட்டி ரயில் நிலையத்திலே குழுமி இருக்கின்றோம். ஒவ்வொரு கட்சியினரும் தாங்கள் தான் பாடுபட்டு இதை கொண்டு வந்தோம் என்று சொல்வார்கள். அது அவரவர்களுடைய உரிமை. ஆனால் திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நின்று செல்ல வேண்டும் என்று முதன் முதல் குரல் கொடுத்த கட்சி மறுமலர்ச்சி திமுக. முதன் முதலாக போராட்டம் நடத்திய பெருமையும் மறுமலர்ச்சி திமுகவிற்கு உண்டு. தலைவர் வைகோ அவர்களும் துரை வைகோ எம்பி அவர்களும் இடைவிடாது மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக இன்று முதல் வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டி ரயில் நிலையத்திலே நின்று செல்கிறது. கோவில்பட்டி மக்களின் துன்ப துயரங்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் ஓடோடி வந்து குரல் கொடுக்கின்ற முதல் இயக்கமான மறுமலர்ச்சி திமுக விளங்குகிறது என்பதனை பதிவு செய்கின்றேன். இந்த கோயில்பட்டியிலே எங்கள் கோரிக்கையை ஏற்று ரயில் நின்று செல்லும் என்று அறிவித்துள்ள இந்திய ரயில்வே துறைக்கும் அதன் அமைச்சருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுமலர்ச்சி திமுக மக்களுக்கான பணியில் என்றும் முதல் வீரனாக நின்று போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
துரை வைகோ, வைகோ, வந்தே பாரத் நிறுத்திய.